மக்களுடன் முதல்வர் திட்டத்தை மூன்றாம் கட்டமாக ஊரக பகுதி பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தர்மபுரி மாவட்டத்தில் கடந்த பதினோராம் தேதி தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக ranipet மாவட்டத்தில் வாலாஜாபேட்டை, சோளிங்கர், அரக்கோணம், நெமிலி, திமிரி, ஆற்காடு, காவேரிப்பாக்கம் ஆகிய ஆறு ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் என்ற திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் வாலாஜாபேட்டை அடுத்த அனந்தலை ஊராட்சி ஒன்றிய சமுதாய கூடத்தில் நான்கு கிராமங்களைச் சேர்ந்த மக்களுடன் முதல்வர் நிகழ்வில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு துறைகள் சார்பில் அமைக்கப்பட்ட கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டு மக்களிடம் பல்வேறு துறைகள் சார்ந்த கோரிக்கை மனுக்களை பெற்று முகாமில் பங்கேற்ற பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஏழு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஊராட்சி அலுவலகத்தை அமைச்சர் ஆர் காந்தி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் ஊராட்சி மன்ற தலைவரை புதிதாக கட்டப்பட்டுள்ள அலுவலகத்தில் இருந்த தலைவரின் நாற்காலியில் அமர வைத்து ஊராட்சியில் உள்ள கிராம பொதுமக்களுக்கு பணிகளை விரைந்து பணியாற்ற வேண்டும் என கூறி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திட்ட இயக்குநர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை ஜெயசுதா, வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், வட்டாட்சியர் அருட்செல்வம், ஊராட்சி மன்ற தலைவர் தேவகி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.